அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒத்திக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீடு முதல் மாடி வீடு, ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான். அப்படி நாங்கள் ஃபோனை எடுக்கலைனாலும் வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் நாங்கள் கொடுத்துருவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். இது வந்து ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். கரண்ட்டு, தண்ணி எல்லாமே தனித்தனி வசதியாக தான் கொடுத்துருக்காங்க. பைக் பார்க்கிங் இருக்குது. வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீட்டோட ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7 லட்சம் வரும். வீடு நீட்டான வீடு தான். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன்னாலும் பெருசாக தான் இருக்கும் வீடு. லொக்கேஷன் வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா சென்னை பெரம்பூர்கிட்ட வரும். கிச்சன் வந்து மாடுலர் கிச்சன் கிடையாது, சாதா தான் போட்டிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு கிடையாது. தண்ணி வசதி இருக்குது. நல்ல தண்ணியும் இருக்குது, உப்பு தண்ணியும் இருக்குது. யாருக்கு இந்த வீடு தேவைப்படுதோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள்.